ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்வீட் ரெசிபி தாங்க. சீசனுக்கு தகுந்த மாதிரி மா, பலா, வாழை எப்போ வந்து கிடைக்குதோ அதை ஆசை தீர சாப்பிட்டு பார்த்துக்கணுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சீசன் ரெசிபி தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இது வந்து பலாப்பழ சீசன் அப்படின்ற வாசி பலாப்பழ அல்வா தான் செஞ்சு காட்ட போகிறேன். பலாப்பழம் பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு இது அருமையான ரெசிபிங்க. கண்டிப்பாக சட்டுன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ பலாப்பழம் தாங்க எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே சீடை நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி அரைக்கணும் அப்படின்னு தேவையில்லை. பலாப்பழத்திலே வந்துட்டு நீர் சத்து இருக்கிற வாசி அதுக்கு நல்லா வந்து நமக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க உதவும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த பலாப்பழ விழுதை சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திக்காக ஆரம்பிச்சிச்சு. கிளறி விடுங்க. இப்போ வந்து ஒரு 10 ஸ்பூன் ஜீனியை வந்து இதில் ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே பலாப்பழத்தில் ஸ்வீட் இருக்கும் இல்லையா, அதனால் கூட குறைச்சி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 10 ஸ்பூன் ஜீனி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சமாக நான் கீ ஆட் பண்ணுறேன். ஃபுல்லாக அப்படியே ஊற்றி நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னு தேவை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ திரும்பவும் கொஞ்சோண்டு கீ ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோடு ஆட் பண்ணிக்கிறேன். இது அல்வா பதத்துக்காக நான் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நான் நல்லா வந்துட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் இதோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக நல்லா வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். பாருங்கள், நல்லா இப்போ தான் வந்து சுருளை வதங்கி வர ஆரம்பிச்சிருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணி இப்போது இந்த திக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது ஏலக்காய் தூள் கொஞ்சோண்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கம்மியாக ஆட் பண்ணால் போதும். அதையும் நல்லா கிளறி விடுங்க. நான் நெய்யில் வந்து முந்திரி பருப்பும் நெய்யும் வறுத்து நான் இதில் கொட்டியிருக்கேன். பாருங்கள், நல்லா சுருளை வதங்கி வந்துருச்சு. பாருங்களேன், இப்போ கடாயில் வந்து ஒட்டாமல் எப்படி வந்து சுருண்டு வருதுன்னு பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது எப்பயுமே வந்து ஆஃப் பண்ண பிறகு கொஞ்சம் நல்லா கெட்டித்தன்மைப்படும். இது கரெக்டான பதம். பாருங்கள், பலாப்பழ அல்வா ரெடி ஆகிடுச்சு. சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்ப அமேசிங்காக இருக்கும். பலாப்பழம் பிடிக்குன்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ரெசிபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.